ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த vlog கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நிறைய வீடியோஸுக்கு கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்சாக இருக்கும். என்னோடய ஃப்ரைடே ரொட்டீன் vlog தான் இதில் பார்க்க போகிறோம். Second week of Aadi, Aadi Friday. இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்றத நானும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி vlogs போடலாம் அப்படின்ட்டு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா நம்ம நிறைய பூஜா வீடியோஸ் பார்த்துருக்கோம். நிறைய பேரோட ரெக்வஸ்ட் வந்து நீங்கள் எப்படி அதெல்லாம் செய்கிறீங்க, மற்ற வேலைகள்லாம் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றது கேள்வியாக இருக்குது. ஸோ அந்த கேள்விக்கான சொல்யூஷனாக இந்த வீடியோ இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இன்றைக்கி விடிய காலையில் 3:30 மணிக்கெல்லாம் எழுந்தாச்சு. குளிச்சு முடித்த உடனே வந்து என்னோடய ருட்டீன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கிச்சன்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். தேர்ஸ்டே நைட்டே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணி கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் காலையில் எழுந்தோடனே வேலைகள்லாம் வந்து ஈஸியாக ஆயிடுச்சு. நான் கட்டியிருக்க சாரீ வந்து ஒரு ஹேண்ட்லூம் சாரீ. பார்க்குறதுக்கு கொஞ்சம் வயசானவங்க கட்டுற மாதிரி இருந்தாலும் பட் ரொம்ப சாஃப்டாக கட்டிகிட்டு இருக்கிறது ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போது இந்த ஸ்டவ்வில் வந்து கோலம்லாம் போட்டு விளக்கேற்றி வச்சுருக்கேன். ஆக்னிய மூலை தீபமும் ஏற்றி வச்சுருக்கேன். அது தனியாக வீடியோவில் போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். என் சன்னுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு ஸ்ப்ரவுட்ஸ் கிரேவி செய்கிறதுக்காக குக்கர் ஒன்று ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஆயில் போட்டுட்டு அதில் வெறும் கடுகு மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். ஆனியன் கட் பண்ணிவிட்டு டொமேட்டோ ஒரே ஒரு டொமேட்டோ மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். காலையில் குக்கிங்கும் சேர்த்து பூஜை வேலைகளும் பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து டஃப்பாக தான் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ப்ரீ ப்ரிப்பரேஷன் செஞ்சு வச்சுக்கணும். லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணும்போது நம்ம ஏர்லி மார்னிங் குக் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஃபுட் வந்து 12 o'clock வரைக்கும் ஒரு அளவுக்கு நல்லா தாங்குற மாதிரியான ஃபுட்டாக பார்த்து நம்ம செஞ்சு கொடுத்து அனுப்பணும். ஸ்கூலில் ஏன்னா கம்ஃபர்டபுளாக சாப்பிட்ற ஃபுட்டாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கணும், கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய ஃபுட்டாக வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணணும். எனக்கு அதுதான் ஒரு பெரிய சேலஞ்சிங் வேலை. யூஷுவல் டைமிங்ஸாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு லெமன் ரைஸ், தயிர் சாதம், ஈவன் சாம்பார் சாதம் கூட நான் வந்து பேக் பண்ணி கொடுத்துருவேன். பட் ஃபுல் டே வந்து அவனுக்கு கிளாஸஸ் இருக்கிறதுனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுத்து விடணும். அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்து தான் வந்து லஞ்ச் வந்து சாப்பிடுவான். ஸோ இப்போ இந்த ஒன் பாட் கிரேவியாக பார்த்தீங்கன்னா கடுகு தாளிச்சிட்டு ஜஸ்ட்டு வந்து வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவு போட்டுட்டு அதுலேயே வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு அடுத்து மிளகாய்த்தூள், மிக்சட் மிளகாய்த்தூள், நம்ம குழம்புக்கெல்லாம் அரைக்கக்கூடிய அந்த மிளகாய்த்தூள் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இதெல்லாம் போட்டு ஸ்ப்ரவுட்ஸையும் அதிலேயே போட்டு குக்கரில் வந்து 4-5 விசில் விட்டு எடுத்துட்டோன்னா சூப்பராக வந்து கிரேவி ரெடி ஆகிடும். அதுக்கடுத்து என் வாசலில் க்ளீன் பண்ணிவிட்டு நிலவாசலில் மாக்கோலம் போட்டிருந்தேன். இது செகண்ட் வீக் ஆடி வெள்ளி அப்படின்றதுனால இன்றைக்கி வீட்டில் பூஜை செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வீட்டில் வாசலில் பசுமாடு வந்ததுனால சப்பாத்தி கொடுக்குறேன். லாஸ்ட் வீக் ஃபஸ்ட்டு வெள்ளிக்கு நான் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்கு போயிட்டு வந்திருந்தேன், பூஜை செய்யலை. அதனால் இன்றைக்கி லலிதாம்பிகை பூஜையும் குத்து விளக்கு பூஜையும் செய்ய போகிறேன். ஸோ கண்டினியூஸாக பாருங்கள். நிறைய பேருடைய ரெக்வஸ்ட்டும் பிளெஸ்ஸிங்ஸுமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்படி பூஜை செய்கிறீங்க அப்படின்றத காமிங்க அப்படின்றது தான். ஸோ நிலவாசல் முக்கியமாக வந்து மங்களகரமாக வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து கிச்சன், அதுக்கடுத்து நிலவாசலில் இந்த மாதிரி வேப்பிலை கட்டிடுங்க. இந்த 4-5 வாரமும் ஆடி மாதம் ஃபுல்லாகவே என்னோடய வீட்டில் வேப்பிலை கண்டிப்பாக இருக்கும். அந்த நிலவாசலில் க்ளீன் பண்ணுறச்ச இந்த மாதிரி பூக்கள்லாம் வந்து ட்ரைடு பூக்கள்லாம் எடுத்துட்டு மாதிரி கொத்தாக வந்து ஒரு வேப்பிலை வந்து கட்டி வச்சிடுங்க. கை நிறைய கண்ணாடி வளையல் போட்டுக்கோங்க. பிடிச்சிருந்தா மெஹந்தி போட்டுக்கோங்க. மற்றவங்களுக்கும் வந்து சுமங்கலி பெண்களுக்கெல்லாம் நீங்கள் தானமாக வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி வந்து பாசிட்டிவாக வந்து வைப்ஸை வந்து நம்ம அனுபவிக்கலாம். மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணணும். நம்ம மட்டும் வாங்கிக்கிறது இல்லாமல் பெண் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து செய்யலாம். இதெல்லாம் வந்து புண்ணியம் தரும். அது இல்லாமல் அவங்களும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இந்த மாதிரி வாங்கிக்கிறதுக்கு. அது யாருமே வந்து வாங்கிக்க மாட்டேன்னு கூட சொல்ல மாட்டாங்க. ஸோ இதுக்கு அடுத்து வந்து நான் சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்காக பச்சை அரிசியும் பாசிப்பருப்பும் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்குள்ளே என்னுடைய ஹஸ்பண்ட் கிளம்புறதுனால அவருக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு அண்டு லன்ச் வந்து பேக் பண்ணணும். அதனால் சப்பாத்தியே வந்து நான் இப்போது பேக் பண்ணுறேன். இந்த லன்ச் பாக்ஸ் பார்த்திங்கன்னா நான் டிமார்ட்டில் லாஸ்ட் வீக் வாங்கியிருந்தேன். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த பாக்ஸில் வந்து நியர்லி ஒரு 5 சப்பாத்தினாச்சும் பேக் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் அடிக்கடி சப்பாத்தின்னு சொல்கிறேன், because என்னோடய சனுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து இந்த ரோல் மாதிரி, அதாவது ஏதாச்சும் ஒரு கிரேவி, பன்னீர் மசாலா இதெல்லாம் செஞ்சுட்டு சப்பாத்தியில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ரோல் பண்ணி வைப்பேன். இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா நியர்லி 5 ரோல்ஸ் வந்து கூடிய அளவு கண்டென்ட் வந்து பிடிக்குது.
இந்த மூங் தால் பச்சை பயிறு கிரேவி ஒன் பாட் ரைஸ் மாதிரி ஒன் பாட் கிரேவியாக நீங்கள் ஒரே குக்கர்லேயே செஞ்சிடலாம். 3 to 4 whistles வச்சிங்கன்னா நல்லா குழஞ்சி, ரொம்ப குழஞ்சாலும் வந்து சாப்பிட நல்லா இருக்காது. ஸோ உங்களுடைய குக்கருக்கு ஏற்ற மாதிரி 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அது ஊறுற டைமும் முக்கியம். இந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ் வந்து வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு, பசங்களுக்கு, அதாவது ஒரு 15 வயசுலேருந்து இருக்க பையன்களுக்கு, பெண்களுக்கு எல்லாம் வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. அவங்களுடைய ஹெல்த்தை வந்து டெவலப் பண்ணும், ஐசைட் இம்ப்ரூவ் ஆகும். இதில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வந்து ஷெட்யூல் பண்ணிக்கோங்க, எந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிவிட்டு தினமும் கூட நீங்கள் வந்து அவங்களுடைய ஹெல்த்தி டயட்க்கு நீங்கள் ஸ்ப்ரவுட்ஸ் கொடுக்கறது ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கலாம். அதே மாதிரி பூஜை அறையும் நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். கோலம் போட்டுட்டு இப்போது சக்கரை பொங்கல் ரெடி பண்ணுறதுக்காக வெல்லம் வந்து துருவி எடுத்துக்கிறேன். 2 ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கேன். நெய் வந்து கொஞ்சம் சூடு பண்ணி முந்திரி திராட்சையை கோல்டன் ப்ரௌனில் வறுத்துட்டு சக்கரை பொங்கலில் சேர்க்க போகிறேன். இந்த வெல்லம் வந்து ரொம்ப கலர் இருக்காது, மைல்டு ஸ்வீட்டோட நல்லாயிருக்கும். இதுவும் நான் டிமார்ட் ப்ரொவிஷன்ஸ் வாங்கும்போது இந்த வெள்ளை கட்டி வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து கட் பண்ணி உடைச்சோம் நம்ம பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்னும் ஓப்பன் பண்ணாததுனால இப்போ தான் ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறேன். அதனால நைஃப் வச்சு கொஞ்சம் இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதை ஸ்டோர் பண்ணுறது தாங்க ரொம்ப கஷ்டம். இதை வந்து நம்ம கட் பண்ணி வச்சாலும் கொஞ்சம் ஈரப்பட்டுச்சுன்னா கூட மெல்ட் ஆகிடும். ஒரு ஃப்ரெஷ்ஷான ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டா சேஃபாக இருக்கும். இல்லைன்னா எறும்பு வந்து உள்ளே போயிடும். இன்றைக்கி லஞ்சுக்கு சாம்பார் ப்ளஸ் புடலங்காய் பொரியல் வந்து செய்யலான்னு இருக்கேன். அதனால பருப்பு தனியாக ஊற வச்சுட்டேன். இந்த வேலையெல்லாம் நான் வந்து 1 o'clock before முடிச்சுட்டு அதுக்கடுத்து என்னோடய எடிட்டிங் வேலை, ஆன்லைன் செல்லிங் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து சேல் ஆகிட்டுருக்கு அப்படின்ட்டு. ஸோ ஆன்லைன் ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து அந்த மீஷோவில் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதை நான் தனியாக ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்னு ஏற்கனவே நான் வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன் வ்ளாக்ஸில். கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரத்தில் அந்த vlog வந்து உங்களுக்கு நான் பண்ணி போடுறேன். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் இருந்து பிஸ்னஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் பண்ணலாம், எது சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக இப்போ போயிட்டுருக்கு அப்படின்றத நம்ம கூடிய சீக்கிரத்தில் டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போது என்னோடய சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. யூஸ்வலாக பார்த்திங்கன்னா நிறைய கொஞ்சமாக அரிசி நம்ம ஊற வச்சாலே நிறைய சக்கரை பொங்கல் வந்துடும். ஃபெஸ்டிவல் டைமாக இருந்தால் பரவாயில்ல. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமைகள் அப்புறம் செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளுக்கு பண்ணும்போது நான் கொஞ்சமாக இந்த மாதிரி ரெடி பண்ணிப்பேன். சக்கரை பொங்கல் இல்லாமல் எந்த குத்து விளக்கு பூஜையும் நான் செஞ்சது கிடையாது. காலையில் 4 மணியாக இருந்தால் கூட வந்து இந்த சக்கரை பொங்கல் செஞ்சு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு தான் நான் வந்து பூஜைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது வழக்கம். ஆனால் இன்றைக்கி நான் பழம் வாங்கலை. பழத்துக்கு பதில் வெள்ளை கட்டியும் ட்ரை ஃப்ரூட்ஸும் வச்சுருக்கேன். ஈவினிங் தான் வந்து பழம்லாம் வாங்கிட்டு வரணும். மல்லிப்பூ வந்து கட்டி வச்சுருக்கேன். குத்து விளக்குக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு அம்மன் முகம் இந்த மாதிரி தனியாக பீசஸ் கிடைக்கிது. நம்மளுடைய ஸ்டோர்லேயும் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டா பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ஸ்டா பேஜ், அதாவது என்னோடய ப்ராடக்ட்ஸ் வந்து எந்த பேஜில் கிடைக்கும் அப்படின்றத டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பிராஸ் பொட்டிக் அப்படின்ற பேஜ் வந்து இருக்குது. அந்த பேஜில் தான் வந்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், அதாவது இந்த ப்ராடக்ட் இப்போது நம்ம இந்த குத்து விளக்கில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க இந்த அம்பாள் முகம் வந்து உங்களுக்கு ரேட்டு அண்டு அதோடைய டீட்டெயில்ஸ், ஹைட்டு, வெயிட்டு அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அந்த பேஜில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இருக்கும். வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து கால் பண்ணாதீங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு எந்த ப்ராடக்ட் வேணுமோ, ஈவன் உங்களுக்கு விலை தெரியணும், வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, அதோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு அனுப்புங்க. கம்ப்ளீட்டாக டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். என்கிட்ட வாங்குறதுனால உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கண்டிப்பாக எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்து என்கிட்ட இருந்து உங்களுக்கு வரும். ஸோ அதுதான் வந்து என்னுடைய பேஜில் நீங்கள் வாங்கிறதுக்கான ஒரு ஆஃபர் வந்து நான் கொடுக்கறது. இதே மாதிரி இந்த ஆடி ஆஃபர்னு நான் இன்னும் எதுவுமே போஸ்ட் பண்ணல. ஒரே ஒரு சிட்டி காஜ்லு மட்டும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருந்தேன், 1+1 ஆஃபர். அந்த ரீலோடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் 2 பேர் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க, ரொம்ப நன்றி. அந்த சிட்டி காஜ்லு மாலை வந்து ஒரு மாலையோடைய விலை பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். அந்த 250 ருபீஸ்க்கு நீங்கள் இப்போ ஒரு மாலை வாங்கினீங்கன்னா இன்னொரு மாலை அதே சைஸில் நீங்கள் இன்னொன்று வாங்கிக்கலாம். அதுதான் என்னோட ஆடி ஆஃபர். இப்போதைக்கு இன்ட்ரோ பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால ப்ராடக்ட்ஸ் எதுவும் அப்டேட் பண்ணல. மேபி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ நம்மளுடைய லலிதாம்பிகை பூஜையும் குத்து விளக்கு பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஈவினிங் தான் பார்த்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமம் படிப்பேன். ஸ்ரீ சக்கரத்துக்கு பூக்களால் அர்ச்சனை பண்ணியிருக்கேன். குத்து விளக்குக்கு குங்கும அர்ச்சனை தான் முக்கியம். குங்குமம் அர்ச்சனை வந்து பண்ணியிருக்கேன். ஸோ என்ன ஸ்லோகம் படிக்கணும், எந்த மந்த்ராஸ் படிக்கணும் அப்படின்றது நான் ஏற்கனவே நிறைய விளாக்ஸில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படி உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து சர்வமங்கள மாங்கல்யன்ட்டு உங்கள் ஸ்லோகாஸ் இருக்குது, கூகுள்லேருந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் அது படிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் படித்து பண்ணுங்கள். இல்லைன்னா துர்கை அம்மனே போற்றி, இல்லை ஸ்ரீ லலிதாம்பிகையே போற்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் குங்குமம் அர்ச்சனை பண்ணி இந்த பூஜையை வந்து உங்கள் வீட்டில் செய்யலாம். குத்துவிளக்கு பூஜை 4 வாரத்தில் செய்யணும். 4 வாரத்தில் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு வாரமாவது உங்களால் செய்ய முடிஞ்சால் அதை செஞ்சிடுங்க, ரொம்ப நல்லது. ஆடி மாதம் தொடங்கி பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த வருஷத்துக்கான ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அதனால் உங்களுடைய பூஜை அறையை க்ளீனாக வச்சுக்கோங்க, ஆர்கனைஸ்டாக வச்சுக்கோங்க. ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, எப்போ வேணுமோ பூஜை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தில் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்கிட்ட ப்ராடக்ட்ஸ் வாங்கினவங்களில் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்ட்டு எனக்கு டைரெக்டாகவே பேசியிருக்காங்க. என்னோடய சஜஷன் என்னென்னா, முதல்ல நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். அதுவே வந்து பாதி நெகட்டிவ் எனர்ஜியை கிளியர் பண்ணி கொடுத்துரும். அதாவது உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். ஸோ அதை முதல்ல செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு இந்த மாதம் ரொம்ப உகந்த மாதம். Thank you very much.